வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் பார்க்கறது வந்து ஒரு வித்தியாசமானதுங்க. அது என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த பனங்கிழங்கு இருக்குது பாருங்கள். இந்த பனங்கிழங்குலேருந்து கடலை மிட்டாயிலேருந்து கேண்டி தயார்ன்றாங்களே பர்பி, அதேமாரி பனங்கிழங்குலேருந்து பர்பி மிட்டாய் எப்படி தயார் பண்ணுறது இப்போ நேரடியாக பார்ப்போம். முதல்ல இந்த கிழங்கு பச்சை கிழங்கை வாங்கி இந்த மாதிரி வெட்டி அது மேலே இருக்கக்கூடிய தோலை நீக்கிடணுங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த நரம்பையும் எடுத்துடணும். சிறு சிறு துண்டுகளாக வெட்டி என்ன செய்யணுன்றதை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி கேண்டி, அதாவது பர்பி மிட்டாய் வித்தியாசமானதுங்க. இது இன்னும் பொதுவாக மார்க்கெட்டுக்கு வரல. இது ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவரோட ஆலோசனை பேரில் தான் இதை சொல்கிறேன். இதை நீங்கள் தயார் பண்ணி உள்ளூரில் இருக்கிற கடைகளில் விற்கலாம், ஆன்லைனில் விற்கலாம், ஃபேஸ்புக் மூலமாக விற்கலாம், வாட்ஸ்அப் மூலமாக விற்கலாங்க. முற்றிலும் புதுசுங்க இது. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, தயார் பண்ணிங்கன்னா உங்கள் ஏரியாவில் நீங்கள் தான் இது முதல் ஆள். ஈஸியாக ஸோ மார்க்கெட் பண்ணலாம். நீங்கள் வைக்கிறது தான் ரேட்டு. ஏன்னா நீங்கள் கிழங்கு வாங்குறத பொறுத்து தான் அது ரேட்டு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணணும். நேரடியாக விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள், அந்தமாரி ஆட்கள்கிட்ட வாங்குங்க. அவங்க தான் இதை இது பண்ணுவாங்க. இப்போ இந்த சிறு சிறு துண்டுகளாக வெட்டியதை இந்தமாரி வானல் சட்டியில் போட்டு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இந்த மாதிரி கேண்டியை தயார் பண்ணி, அதாவது பர்பி மிட்டாயை பேக் பண்ணி கூட நீங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் விற்கலாங்க. ஏன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியமானது பனங்கிழங்கு, உங்களுக்கே தெரியும். இது வந்து ஹார்லிக்ஸ் வருது பாருங்கள், அதை விட ஒரு பத்து மடங்கு சத்து உள்ளதுன்றாங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வாய்ப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். எமது colour plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற வித்தியாசமான தொழில்களை பதிவிட்டு வரேன், தகவல்களையும் சொல்கிறேன். இப்போ மிக்சியில் இந்தமாரி துண்டுகளை போட்டு பவுட்ராக அரைச்சிக்கணுங்க. இப்போ பார்க்குற மாரி இந்தமாரி பவுட்ராக அரைச்சிக்கணும். இந்தமாரி தான் வருங்க அது. இந்தமாரி பவுட்ராக வரும். இப்போ என்னென்ன பொருள் தேவை என்பதை பாருங்கள். வெல்லம், ஏலக்காய், இந்த பவுட்ரு, பனங்கிழங்கு மாவு. முதல்ல என்ன பண்ணணும், இதை ஊற்றி வைக்கக்கூடிய ட்ரேயில் வந்து நம்ம எண்ணெய் சிறிதளவு ஊ ஊற்றி நம்ம ஃபுல்லாக தட்டு முழுவதும் வச்சுக்கணுங்க. ஏன்னா எடுக்கும்போது ஈஸியாக வர்றதுக்கு. இதோட ஃபார்முலா அளவு என்னன்றதை இந்த வீடியோ கடைசியில் குறிப்பிட்டிருக்கேன்.
இந்த மாதிரி வெல்லத்தை என்ன பண்ணணும், ஒரு பங்குக்கு கால் பங்கு, மூணில் ஒரு பங்கு தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சணுங்க. பாகுன்றது கெட்டி பாகு பதத்துக்கு வரணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் வருங்க. பாகு உருகி அந்த பாத்திரத்தில் திரண்டு வரணும், ஒட்டக்கூடாது. இதுதான் முக்கியமானது. இந்த பாகு தான் வந்து இந்த பொருளோட தரத்தை நிர்ணயம் பண்ணுறது. அதை கரெக்டாக கொண்டு வர்றதும் இதுதாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாம்பிளாக வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வருதுன்னு ஒன்றுக்கு மூணு முறை முயற்சி செஞ்சு அதுக்கப்புறம் கமர்ஷியலாக பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியில் போடும்போது பாகு வந்து ஒன்றோட ஒன்று அப்படியே ஒட்டிக்கணுங்க. பாத்திரத்தில் கீழ்ப்பகுதியில் திரண்டு வரணும், ஒட்டக்கூடாது. அந்த மாரி கண்டிஷனில் பாகு தயார் பண்ணால் தான் இது சக்ஸஸ்ஃபுல்லாக வருங்க. சந்தேகத்துக்கு வேறு இந்த கடலை மிட்டாய் தயார் பண்ணுற கடலை மிட்டாய், கடலை பர்பி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக ஐடியா கிடைக்கும், இந்த பாகோட கண்டிஷன் என்னன்ட்டு. நிறைய பேர் அது வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ அந்த தட்டில் இப்போ மாவை போடுறோம். மாவை போட்டு நல்லா டைட்டாக நல்லா கிண்டிக்கணுங்க. பாகு இலகிடுச்சுன்னா காயவே காயாது. நல்லா வேகமாக கிண்டிக்கணுங்க. ஏன்னா சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்துல கொஞ்சம் வந்துடுங்க. அது வேகமாக கிண்டி இப்போ ட்ரேயில் ஊற்றிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தேவையான அளவு சைஸுகளை வெட்டிக்கணுங்க கத்தியால். வெட்டிட்டு ஒரு நாள் முழுவதும் ஆற வச்சு மறாத நாள் தான் வெளியே எடுத்து பேக் பண்ணி நீங்கள் விற்று நல்லா வருமானம் பெறலாங்க. இதுதான் இப்போது வரக்கூடியது தான் அதோட அளவுகள் என்னென்னது. பனங்கிழங்கு ஒரு கிலோ, வெல்லம் ஒன்றரை கிலோ, ஏலக்காய் பத்து கிராம். சுவைக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா வெல்லம் வந்து ஒரு சில இதில் சுவை கம்மியாக இருக்கும், ஒன்று சுவை கூட இருக்கும். அந்த அளவை நீங்கள் தண்ணியோட அளவு நீங்கள் முன்ன பின்ன நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். இப்போ தயார் பண்ண ப்ராடக்ட்டு ஒரு நாள் கழித்து இப்படி தாங்க இருக்கும். இதை வெட்டக்கூடிய அந்த இதை பொறுத்து நல்லா பார்க்கும்போது நல்லா ஒரு பக்குவமாக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியம் உள்ளது. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.